மதுரையில் நான் மங்கம்மாவும் வேலு நாச்சியாரும், ராமநாதபுரத்தில் வேலு நாச்சியாரும் வந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரை தவிர, அதாவது அவங்க வந்து ஒரு ஜமீன் உரிமையாக நின்று ஆண்டிருக்காங்க. மற்றபடி ஒரு பர்டிகுலராக ஒரு குடியானவன், இந்த குடியானவன்னா இந்த விவசாயம் பண்ணுற ஒரு வேளாண் சமுதாயத்தில் அவங்க மனைவிக்கு இந்த நிலம், இந்த நீ இத்தனை ஏக்கர் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி எங்கேயுமே வந்து இந்த 500 ஆண்டுகள் சான்றுகளில் இல்லை. ஆக நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், ஆண்களுக்கே இல்லை, ஆண்களே டெம்பரவரியாக குத்தகை உரிமை தான் வச்சுருக்காங்க. இந்த குத்தகை உரிமை வச்சுருக்கிறதுக்கு பேர் வந்து பட்டா முசலிக்கா அப்படின்னு பேர். அந்த பட்டா முசலிக்காவை புதுப்பிச்சுக்கிட்டே வரணும். கொஞ்சம் காலத்துக்கு ஒரு வாட்டி, கொஞ்சம் காலத்துக்கு ஒரு வாட்டி புதுப்பிச்சுக்கிட்டே வரணும். அப்போது அவங்க குத்தகை மட்டும் பார்ப்பாங்க. விவசாயத்தில் வேலை செய்கிறவங்க, வயக்காட்டில் பண்ணையில் வேலை செய்கிறவங்க, பண்ணை அடிமையில் கூலியாக பொருள் எடுத்துகிட்டு போவாங்க, விளையிறதுலேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. இவர் விளையிறதுலேருந்து ஒரு வரி அரசு கொடுப்பார். இப்படி தான் இந்த சிஸ்டத்தில் எங்கேயுமே பெண்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். கணவர்களை, ஆண்களை, குழந்தைகளை பராமரிச்சுக்கணும். கல்வி கூடவே கூடாது. அவர்களுக்கு வந்து படிக்கப்பட்டது கோயிலுக்கு போயிட்டு வரலாம், கும்பிட்டு வரலாம். கோயிலில் தேவதாசிகளாக இருக்கலாம், கோயில்களில் தேவதாசிகளாக இருக்கலாம். அந்த அளவுக்கு தேவதாசிகள் படிக்கலாம். தேவதாசிகளுக்கு சொத்துரிமை உண்டு, வாரிசு தத்து எடுத்துக்கலாம். இங்கே மற்றவங்களாம் இங்கே தத்து எடுத்துக்க முடியாது. அப்படி தேவதாசிகள் மட்டும் ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் பெண்களே வச்சுருந்தாங்க. தேவதாசிகளுக்கு சொத்து வச்சுக்கலான்னு உரிமை கொடுத்தாங்க. அவங்க பேரில் தனியாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு உரிமை கொடுத்தாங்க. வேறு எந்த பெண்களுக்கும் வந்து உரிமை இல்லை. அந்த மாதிரி இருந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. 1500லேருந்து 1800 வரைக்கும் ஆண்களுக்கே நிரந்தர அனுபவ உரிமை நிலத்தில் கிடையாது. அப்போ பெண்களுக்கும் கிடையாது. அதுதான் மெயின் மேட்ரு. அடுத்த பாயிண்ட்டு, 1802ல் 1775 76 வாரன் ஹேஸ்டிங்ஸ் அப்படின்ற கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி நடக்கும்போது இருக்கிற பிரபு இங்கே வந்து ஒரு நிலவரி போட்டு இங்கிலாந்தில் இருக்கிறது மாதிரி. இந்தியாவில் பார்த்திங்கன்னா அடிமை, அப்புறம் சூப்பர்வைசரு, அதுக்கு மேலே வந்து ஜமீன்தார், வரி வாங்குற ஆள், அடுத்த அரசுன்னு ஒரு 4 அடுக்கு சிஸ்டம் இருந்துச்சு. இது என்னப்பா 4 அடுக்கு சிஸ்டம் இருக்குது? அரசு, மக்கள் நேராக விழுறோம், அந்த மாதிரி பிளான் பண்ணுவோம். ஏன்னா இங்கே இருக்கிற குடியானவன்னு சொல்கிறது வந்து சூப்பர்வைசரை, வேளாளர்களை தான் இங்கே இருக்கிற குடியானவன்னு சொல்கிறாங்க. வேளாளர்கள் வயக்காட்டில் அது எடுத்துக்கிட்டு போய் வேலை செய்ய மாட்டாங்க, அது மண்வெட்டி எடுத்து வெட்ட மாட்டாங்க. அப்போது அங்கே நான் வெளிநாட்டில் லண்டனில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, லண்டனில் 1774ல் 1774 to 80 அதில் ஆய்வு செய்து 94ல் அங்கே இருக்கிற குடியானவர்களுக்கு நிரந்தர ஒப்படை பட்டா கொடுத்துட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, லண்டனில் குடியானவர்களுக்கு பட்டா கொடுத்துட்டாங்க. அதை தான் இங்கே அப்படியே காப்பி பண்ணி இங்கே கொண்டு வராங்க.
நிரந்தர அனுபவ உரிமை 1800ல் காரன் வாலிஸ் அப்படின்றவர் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. காரன் வாலிஸுக்கு மிக தெளிவாக தெரியும். அந்த ஆள் வந்து ஏற்கனவே அமெரிக்காவில் போய் அங்கே இங்கிலாந்து சார்பாக ஆண்டு வாஷிங்டன் கூட பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு அதுக்கப்புறம் அங்கே சுதந்திரத்தை கொடுத்துட்டு அங்கே எப்படி கொடுத்துட்டு அப்புறம் இந்தியாவுக்கு வராரு. அவர் வந்து இங்கே இந்தியாவிலே இருந்தவர் இல்லை. அவருக்கு தெளிவாக தெரியும் இந்தியாவில் இருக்கிற எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் பார்க்குறாரு. இந்தியா வந்து கிராமங்களால் கட்டுமானப்பட்டது. கிராமங்களில் வந்து அடிமை இருக்கான்னு அவருக்கு தெரியும், குடியானவன் இருக்கான்னு தெரியும், அதுக்கப்புறம் வந்து ஜமீன் இருக்கான்னு தெரியும். அப்போ இந்த கிளாஸ் எல்லாமே இவங்க ஒரு காலங்காலமாக ஒரு சிஸ்டத்தில் இருக்கிறாங்க. இந்த சிஸ்டத்தை உடச்சி விட்டுறணும் அப்படின்னு அவருக்கு தெரியும். அப்போது அவர் தான் திட்டமிட்டார், இந்த கிராமம் ஒற்றுமையாக ஒருத்தனுக்கு கீழே ஒருத்தனாக அப்படியே கட்டுப்பாடாக இருக்குது பாருங்கள். அது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அந்த காலத்து சட்டத்திட்டம்னா என்னென்னா சனாதன சட்டம், மனுக்கோடு. மனு என்ன சொல்லிச்சோ அதன்படி இருப்பாங்க அந்த காலத்தில். அதுவே கட்டுப்பட்டு அப்படியே இருப்பாங்க. அவங்களுக்கு புற உலகமே தெரியாது. கல்வி கொடுக்கக்கூடாது. கல்வி கொடுத்தா புற உலகம் தெரிஞ்சு. அதனால் கிராமத்தில் இருக்கிறவனை கிராமத்தானவே வச்சுருப்பாங்க. இன்றைக்கும் நீங்கள் இன்டீரியரில் கிராமம் தமிழ்நாடு விட்டுருங்க, அதெல்லாம் ஆயிடுச்சு. நீங்கள் மகாராஷ்டிரா ஊப்பியெல்லாம் போயிருந்தீங்கன்னா பாவம் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்களுக்கு அப்படியே அப்படியே இன்டீரியர். அதே போல் படிப்பு கல்வியை உள்ளே கொடுக்காம வச்சாலே அவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் வராது, வெளி உலகம் தெரியாது. அவங்கள அப்படியே வெளி உலகத்தில் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டா அந்த கிராமத்துக்குள்ளே இருக்க கட்டுமானத்துக்குள்ளே இருந்து டெய்லி வயக்காடுக்கு போகிறது, வேலை செய்கிறது, வயக்காடுக்கு போகிறது, வேலை செய்கிறது, உழைக்கிறது உழைக்கிறது, அப்படி உழைச்சிக்கிட்டே இருந்தால் தான் அந்த விளைஞ்சிருது விளையிறதுலேருந்து வரியாக தங்கமாக வரும். அரசனுக்கு தங்கமாக வரும் வரி. எப்படின்னா விளையும் போது விளை பொருளாக வந்து குடியானவன் கொண்டு போகிறான். குடியானவன் அதை வெள்ளிப்பணமாக மாற்றி ஜமீன் கொடுக்குறான். ஜமீன் அதை தங்கப்பணமாக மாற்றி அரசர் கொடுக்குறான். அப்போ வெள்ளைக்காரனுக்கும் அல்லது அதற்கு முன்னாடி இருந்த பாளையக்காரர் நாயக்கர்களுக்கும் இல்லை அதுக்கு முன்னாடி இருந்த நவாப்புகளுக்கும் தஞ்சாவூர் மராத்திய மன்னருக்கும் தங்கமாக போச்சு. ஏன்னா இவங்க எல்லாருமே அதுலேயே வேலை செய்கிறாங்க. இப்போ நம்ம ஆளுகளை வேலை செய்ய சொல்லுங்கள், வேலையை செய்ய மாட்டாங்க. வேலைக்கு ஆளே கிடைக்காது. ரைட்டா? அன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. வயக்காடு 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 அப்படின்ற மாதிரி பிரெயின் பாடி மைண்டு சோல் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நோ எஜுகேஷன் அவேர்னஸ். நீ டாக்டர் ஆகிறியா அதெல்லாம் ஆகாத, நீ படிக்கிறியா அதெல்லாம் அதை சிஸ்டத்தை பக்காவாக ஃபில்லப் பண்ணி ஃபீட் பண்ணி வயக்காட்டிலே விட்டனால அப்படி மண் பொண்ணாயிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டான். இங்கே இந்தியா முழுக்க பொண்ணு வர்றதுனால தான் அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கொள்ளையடிக்கணும்னு கிளம்பி வந்தாங்க. ஏன்னா வந்து இங்கே பகிர்ந்து கொடுக்கல அப்படின்ட்டு. அப்போது இப்படி இருக்கிற இந்த கட்டமைப்பில் பெண்கள் வீட்டை தாண்டி வெளியே வரல. பெண்களுக்கு இந்த பகுதியில் எந்த இடத்துலையும் நில உரிமையோ பட்டா முசலிக்காவோ தனிப்பட்டாவோ நீ விவசாயம் பண்ணிக்கோ அப்படின்ற உரிமையை எதுவுமே கொடுக்கல. இன்க்ளூடிங் முஸ்லீம். நபியோட சட்டம் பெண்களுக்கு சொத்து கொடுக்கணுன்றதை அதை இங்கே கடைபிடிக்கலை. நபி அதே போல் கிறிஸ்தவம் கிறிஸ்டியனிட்டியாக இருக்கட்டும் கடைபிடிக்கலை. இங்கே இருக்கிற பெண்கள், இங்கே இருக்கிற இந்திய பெண்கள் சொத்து இல்லாமல் தான் இருந்தாங்க. ஆக 1802 ஆண்களுக்கு நில உரிமையை அந்த காரன்வாலிஸ் பிரபு வந்து நிரந்தர அனுபவ உரிமைன்னு ஒரு காயை தட்டி விடுறாருங்க.
பர்மனெண்ட் செட்டில்மெண்ட் மூலமாக அந்த நிரந்தர அனுபவ உரிமை வந்துடுச்சுன்னா என்ன ஆகிடும்னா கிராமம் செதஞ்சிரும். எனக்கு நிரந்தரமாக வச்சா நான் எதுக்கு உனக்கு பயப்படணும் ஜமீனு, நான் ஒழுங்காக வரி கட்டுறேன், நான் பணமாக கட்டிக்கிறேன், நான் கலெக்டரை பார்த்துக்கிறேன் அப்படின்னு மேலே கலெக்டர்கிட்ட போயிட்டாங்க, தாசில்தார்கிட்ட போயிட்டாங்க, அந்த மாதிரி போயிட்டாங்க. ஆக நிரந்தர அனுபவ உரிமை வந்து, நிரந்தர அனுபவ உரிமை 1800ல் அவர் கொண்டு வந்தாலும் இந்தியா முழுக்க கொண்டு வந்து அதை சர்வே பண்ணி நிரந்தர உரிமை அந்த இன்றைக்கி அது பேர் OSLR அப்படின்னு பேர், ஓல்டு செட்டில்மெண்ட் ரெக்கார்டு அப்படின்னு பேர். அந்த ரெக்கார்டில் அது அவங்களுக்கு இடம் போய் சேர்றதுக்கு 1840லேருந்து 50 ஆயிடுச்சு. எதை தமிழ்நாடு முழுக்க போய் எல்லாருக்கும் போய் பர்மனெண்ட் செட்டில்மெண்ட்டு போகிறதுக்கு. தமிழ்நாட்டில் சேலத்தில் தான் முதல்ல சர் தாமஸ் மன்ரோ, நம்ம ஒரு சிலை ஒன்று இருக்குது பாருங்கள் சென்னையில், அவர் அங்கே கலெக்டராக இருந்தார், அந்த இன்சார்ஜாக இருந்தார். அப்போ அவருக்கு ஏதாவது வேகமாக வேலை பண்ணி அங்கே தான் மொத மொத சர்வே நடந்து முதல்ல முதல்ல பர்மனெண்ட் செட்டில்மெண்ட்டு கொடுக்குறாங்க. ஆக அந்த பர்மனெண்ட் செட்டில்மெண்ட் வாங்கினதில் யாரும் பெண் கிடையாது. பெண்களுக்கு சொத்துரிமையே, சொத்து வச்சிருக்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, 1500லேருந்து 1800 வரைக்கும் ஆண்களுக்கே கிடையாது, அப்புறம் எங்கே பெண்களுக்கு. அதுக்கப்புறம் 1802லேருந்து ஆண்களுக்கு நிரந்தரமாக லேண்டு வச்சுக்கலான்னு வருது. அந்த நிரந்தரமாக லேண்டு வச்சுக்கலான்னு வரதில் பெண்களுக்கு கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும், பெண்களுக்கு கிடையவே கிடையாது. 1802, 1840க்கு அப்புறம் 1913 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் வந்ததுக்கப்புறம் 1913ல் கிறிஸ்தவ பெண்களுக்கு கிறிஸ்தவ சட்டப்படியும் இஸ்லாமிய பெண்களுக்கு இஸ்லாமிய சட்டப்படியும் அந்த பெண்களுக்கு சொத்து கொடுக்கலாம், சொத்து வச்சிருக்கலாம், அந்த பங்கு வாரிசு பங்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை அவங்க ஏற்றிட்டாங்க வெள்ளைக்காரங்க. வெள்ளைக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா 1902லேருந்து 1910 வரைக்கும் நிறைய சீர்திருத்தம் பண்ணாங்க. பத்திரப்பதிவுக்கு சட்டம் 1908 தான் வந்துச்சு. பத்திரப்பதிவுத்துறை ஒழுங்குபடுத்தப்பட்டது. அப்புறம் அந்த ஜமீன் இனாம் எல்லாத்தையும் லிஸ்ட் எடுத்து பக்கா பண்ணி அதை கரெக்ட் பண்ணது. ஜமீன்தார் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு எப்படியெல்லாம் மேக்ஸிமம் ஜமீன்தெல்லாம் நிலம் கொடுக்க விரும்பலை, ஒரு அமௌண்ட்டு கொடுத்து செட்டில் பண்ணி பென்ஷன் கொடுத்து ஒரு கிட்டு கொடுத்து வெளியேற்றுறதுக்கான வேலையெல்லாம் பார்த்தாங்க. இனாம இதெல்லாம் அப்படியெல்லாம் வெளியேற்றி அதை ஒரு ஒரு இதுவாக பண்ணது. மக்கள் அரசு தான் இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் பாதி பேர் அப்போயே ஒழிச்சு கட்டினாங்க. அப்படி பண்ணியும் எல்லாம் ஒரு 1910-20களில் தான் அது நடந்துச்சு. அப்போது 13ல் வந்து இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து பெண்களில், அதான் இந்தியாவில் இருக்கிற பெண்களில் இஸ்லாம மதத்தில் இருக்கிற பெண்களுக்கும் கிறிஸ்துவ பெண்களுக்கும் வந்து 13ல் பெண்களுக்கு அதற்கு முன்னாடி சொத்தே கிடையாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. 1802க்கு முன்னாடி 1500லேருந்து 1800க்கு முன்னாடி எந்த பெண்ணுக்கும் சொத்துல பங்கே கிடையாது. ஏன்னா ஆணுக்கே சொத்து நிரந்தரம் கிடையாது. ஆணுக்கே சொத்தே நிரந்தரமாக இல்லாத போது பெண்ணுக்கு எப்படி சொத்துல பங்கு வந்துடும்? அப்போ அங்கே தேவை கிடையாது. அதற்கப்புறம் 802க்கு அப்புறம் வந்து 1913 வரைக்கும் இந்த நிலைமை நீடிச்சு. சொத்து பெண்கள் வச்சுக்கலாம், அது கிறித்துவ பெண்களாக இருந்தால் முஸ்லீம் பெண்களாக இருந்தால் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி கான்செப்டில் பெண்களுக்கு வச்சுக்கலாம், ஹோல்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்துட்டு. இதற்கப்புறம் 1927 இந்து பெண்கள்னு ஒரு இந்து அப்படின்றது வந்து ஒரு முழுமையான இது ஒரு மளிகை பொருள். அப்படி மளிகை பொருள்னா என்ன? ஒரு மளிகை பொருள்னு கடையில் போய் மளிகை கடைன்னா என்ன? மளிகை கடையில் மளிகைன்னு ஒரு பொருள் கூட விற்காது. மளிகைன்னு ஒன்று கிடையாது. அது அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு, புளி, உப்பு, மிளகா எல்லாம் சேர்த்து தான் மளிகை. சரியா? அதே போல் இங்கே இருக்கிற சைவம், ஸ்ரீ வைஷ்ணவம், சாக்தம், கௌமாரம், கணாபாத்தியம், பௌத்தம், சமணம், அப்புறம் இங்கே இருக்கிற நாட்டு தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள், இப்படி எல்லாம் அங்கங்கே பழங்குடியினர் கும்பிட்ற வழிபாடுகள், அப்படி எல்லாமே சேர்த்து ஒரே வார்த்தையில் இது நம்ம கூட பாரம்பரியமாக நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ட்ரெடிஷனில் வரதா எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பாரம்பரியமாக ஹிந்து அப்படின்ற ஒரு வார்த்தையை வெள்ளைக்காரன் நமக்கு கொடுத்தான். அந்த இந்து அப்படின்ற